ஒன்றுமே நினைக்கல சார். ஏன்னா அது துபாயில் அது அந்த இதுக்கு பக்கத்தில் இருந்தால் ஷேக் ஜாயத் ரோட் சார். அதில் நான் பேப்பர் போட்டிருக்கேன் சார். நாங்கள் வந்து பார்ட் டைம் ஜாப் வந்து துபாயில் not allowed sir. பத்தாக்கா வந்து செக் பண்ணுவாங்க சார். ஃபஸ்ட் டே போகும்போது பத்தாக்கா வந்து இல்லாமல் பிடிச்சிட்டாங்க. அப்புறம் என்னோடய பாஸ் வந்து அதுக்கு மட்டும் பெர்மிஷன் வாங்கியிருந்தாங்க. ஏன்னா ஒரு ஜாபுக்கு வந்து இன்னொரு ஜாப் பண்ண முடியாது, அது ஃப்ரீ ஆர்ட்ஸ் பேப்பர், அதுக்கு அதை பெர்மிஷன் வாங்கியிருந்தாங்க. பட் நான் வேறு ஒரு கம்பெனியில் நான் வேலை பார்த்துருந்தேன் சார். இந்த ரோட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு ரோட்டில் ஒரு கம்பெனியில் போய் நான் வந்து நான் வேலை பார்த்தோட டபுள் மடங்கு சேலரிக்கு அட்டன் பண்ணியிருக்கேன் சார். அதே ரோட்டில் ஒரு கம்பெனிக்கு 1 லட்ச ரூபா சேலரிக்கு அப்ளை பண்ணி நான் அட்டன் பண்ணியிருக்கேன் சார். ஒரு அந்த வேலை கிடச்சுன்னா அங்கே தான் சார் இருந்திருப்பேன். That time வந்து 12,500 ருபீஸ் சேலரி போய் அப்புறம் 25,000 ருபீஸ் சேலரிக்கு வேறு ஒரு கம்பெனிக்கு போய் ப்ளஸ் 1 லேக் ருபீஸ் சேலரி கிடச்சுன்னா நான் துபாய் விட்டு வந்திருக்க மாட்டேன் சார். இப்போ நான் துபாயில் இந்த மாதிரி படத்தை நித்திலம் ஒருத்தர் எடுத்திருப்பான், வேறு யாரோ நடிச்சிருப்பாங்க, நான் அங்கே பார்த்துருப்பேன் சார். நான் இவ்வளோ தான் அதுக்குள்ளே நடந்திருக்கும். ஸோ லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு அது நம்ம தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த லைஃப் யாரோ ஒருத்தர் சூஸ் பண்ணுது, அவங்க அந்த ஃப்ரீக்குவன்சியில் இருந்தால் அவங்களுக்கு அது கிடைக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஏதோ ஏதோ வகையில் என்னை அதை சூஸ் பண்ணியிருக்கு, அதனால் எனக்கு இது நடக்குதுன்னு. ஸோ நான் எதுக்குமே நான் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துக்கவே மாட்டேன். So it's not my, but நான் அன்னைக்கு அந்த தெருவில் இருக்கும்போது அந்த மூமெண்ட்டுக்குள்ளே இந்த மூமெண்ட் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது that surprises me. மற்றபடி அப்புறம் இந்த மோட்டிவேஷன்ஸ்லாம் உண்மையாகவே அவ்வளோ ஒர்த்து இல்லை சார். நான் வாட்டுக்கா நான் என் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறேன். என்கிட்ட யாராவது கேள்வி கேட்கும்போது என் லைஃப்லேருந்து நான் அனலைஸ் பண்ணதை நான் வெளியே சொல்கிறேன். மற்றபடி அது வந்து அதில் வந்து எந்த மோட்டிவேஷன்ஸ் இருக்கிறதா எனக்கு தெரியவே இல்லை. பட் பீயிங் அன் ஆக்டர் நான் ஒரு விஷயத்தை பேசும்போது, நான் அட்ரஸ் பண்ணும்போது அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக சொல்ல ட்ரை பண்ணுறேன். That's all, that's my practice, that's all. மற்றபடி I am not responsible for anything. I am just be there and witness it. That's all sir. Thank you. என்னம்மா?
அண்ணா, நீங்க சூசிங் பத்தி பேசுறீங்க, நித்திலன் சார் வந்து பொருத்தத்தை பத்தி பேசுறீங்க. அப்ப இந்த மூவி நான் பார்த்தேன்னா இப்போ மூணு கேரக்டர்ஸ் மனசுக்கு ரொம்ப அது மனசு நமக்கு மறக்கவே முடியாத மாதிரி இருந்துச்சு. ஒண்ணு நட்டி சார் பண்ணது, சிங்கம்புலி சார் பண்ணது, இன்னொன்று லக்ஷ்மி. அப்ப இவங்க மூணு பேருக்கும் இவங்க தான் பொருத்தமா இருப்பாங்கன்னு உங்களுக்கு நடிக்கும் போது எப்ப அந்த கன்விக்ஷன் வந்துச்சு? உங்களுக்கு எழுதும் போது, ஆக்ட் பண்ணும்போது எப்ப அந்த கன்விக்ஷன் வந்துச்சு?
ஆக்சுவலி ஒரு பதில் இதுக்கு போதும், அது அவர் சொல்லட்டும். முதல்ல வந்திருக்க எல்லாருக்கும் பெரிய வணக்கம்.
ஒவ்வொரு முறை இங்கே வரும்போது வந்து உங்களோட பேரன்பை நான் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களை ஒரு ஒரு முறையும் பார்க்கும்போது, இந்த முறை மகாராஜா படத்துக்காக வந்து பார்க்கும்போது முதல்ல அதுக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்துக்கு நீங்கள் கொடுத்த வரவேற்பு ரொம்ப நன்றி. நான் என்ன சொல்லுதுன்னே தெரியல. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Thanks for coming. என்னாச்சு?
என் கையில் மைக் இல்லை. It's okay. Thank you so much. എല്ലാവരുടെ നമസ്കാരം, എല്ലാവർക്കും നമസ്കാരം. Thanks a lot for coming here. ഒരുപാട് സ്നേഹത്തോടെയാണ് നിങ്ങളെല്ലാവരും ഈ പടത്തെ, ഈ തമിഴ് സിനിമ മഹാരാജയെ നിങ്ങൾ ഹൃദയത്തിലേക്ക് കയറ്റിയിരിക്കുന്നത്. പതിവ് പോലെ മലയാളം ഓഡിയൻസിന് ഭയങ്കര ഇഷ്ടമാണ് തമിഴ് സിനിമകൾ welcome ചെയ്യാനും നല്ല പടങ്ങൾ ആസ്വദിക്കാനും. നല്ല സബ്ജക്റ്റ് എന്നില്ല, അതിന് പുറമെ കമേഴ്ഷ്യൽ വളരെ മാസ് മസാലയുള്ള പടങ്ങൾ വരെയുടെ വളരെ നന്നായിട്ട് ഓടിയ ചരിത്രമുണ്ട്. പക്ഷെ ഇതെല്ലാം കൂടെ ഒന്നിച്ച് കലർന്ന ഒരു പടമാണ് Maharaja. And more than anything, ഞാനൊരു മലയാളിയാണ്, അപ്പം എനിക്കറിയാം എത്ര ഇഷ്ടമുള്ള ഒരു നടനാണ്, ഒരു ആർട്ടിസ്റ്റാണ് vijay sethupathi എന്നുള്ളത്. And we all love him. I love him, and I am so happy that this film is really being welcomed. It also being special that it is his 50th film. ഒരു മലയാളിയായിട്ട് ഇതിൻ്റെ ഒരു ഭാഗമാവാൻ കഴിഞ്ഞതിൽ എനിക്ക് ഒരുപാട് സന്തോഷമുണ്ട്. ഒരുപാട് കാലത്തിന് ശേഷമാണ് ഒരു നല്ല സിനിമ എനിക്ക് തമിഴിൽ ചെയ്യാൻ പറ്റിയത്, അതിൻ്റെ ഒരു ഭാഗമാവാൻ പറ്റിയത്. തമിഴിൽ ഒരുപക്ഷെ ആദ്യമായിട്ടായിരിക്കും ഒരു സൂപ്പർ ഹിറ്റ് ഫിലിമിൻ്റെ ഒരു ഭാഗം എനിക്കാകാൻ കഴിഞ്ഞത്. സോ എന്നെ സംബന്ധിച്ചിടത്തോളം this is a very very big opening for me. I thank the entire team for this opportunity. Nithilan is a phenomenal film maker. അദ്ദേഹത്തിൻ്റെ കഥ പറയുന്ന രീതി, സ്ക്രീൻ പ്ലേൻ്റെ ഒരു രീതി, and Philomin, of course, the editor, you all know, and നിങ്ങളെല്ലാവരും മനസ്സിൽ കേട്ടിരിക്കുന്ന ഒരു പേരാണ് Philomin. And he's the editor of the film. I really wish he was here to say hi to all of you. But nevertheless, I'm really happy to have done this film and to bring it here to Kerala. And I want to thank you all from the bottom of my heart for making it such a big hit and really being such a big encouragement. എനിക്ക് മാത്രമല്ല, പക്ഷേ ഫോർ our entire team. അപ്പോൾ thanks a lot. ഇവിടെ ഈ സിനിമ വിതരണം ചെയ്ത് ഇദ്ദേഹത്തിന് എൻ്റെ നന്ദി അറിയിക്കുന്നു. For everybody, press, media, for all your support and for the turn out, amazing turn out. Thanks to all of you for coming here and welcoming all of us. Thank you.
இன்னொரு சேர் மேலே போடுங்க.